இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கன்னி ராசிக்காரங்க, சாதாரணமா இருக்க கன்னி ராசிக்காரங்களை கோடீஸ்வரரா மாத்தக்கூடிய அந்த மூணு பேர் யார்?
கன்னி ராசியில பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட அடுத்தவர்கள் மீது பழி போடக்கூடிய பழக்கம் இவர்களிடத்துல கிடையவே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் நான் தாயா பொறுப்பு, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி யூகித்து, அதனாலதான் அதை வந்து புதனுக்குரிய சாதுரிய குணம். கன்னி ராசிக்காரர்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான குணம் ஒன்று இருக்கு. அதாவது எந்த கணக்கு வேணாலும் போடலாம். ஒருத்தர் மனக்கணக்கு போடுறாங்க பாருங்க, அந்த மனக்கணக்கு போடுவதிலே கன்னி ராசிக்காரர்கள் மகத்தான சிந்தனை உள்ளவர்கள். ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்தில் அப்படியே சைலண்டா கூட்டி கழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டி கழிச்சு போடுற விடையை வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடைசியில பாத்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் பர்ஃபெக்டா இருக்கும். அந்த யோகங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த யோகங்களுக்கான தசாபலனும் உங்க வாழ்க்கையில வந்தா, ஆனா தசை வரல, புத்தியாவது வந்துச்சுன்னா, புத்தின்னு சொல்றக்கூடிய அந்த சில வருடங்கள் சில மாதங்கள் நடக்கக்கூடிய அந்த காலங்கள்ல அசால்ட்டா கோடீஸ்வரனா ஆக்கிடுவாங்க. திருமணம் முடிக்கும் பொழுது தன்னுடைய மனைவியை ஏதாவது ஒரு தேர்வு எழுத சொல்லி ஒரு உச்சத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய மனநிலையிலே இருப்பாங்க. அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்கள வந்து ஒரு அழகுபடுத்தி பார்க்கறது, அவங்களை ஒரு உயரதிகாரியாக மாத்தி பார்ப்பது, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். அந்த ராசிக்கே உண்டான மென்மை குணத்தோட, அதாவது பாட்டு படிக்கிறது, கவிதைகள் படிக்கிறது, புத்தக காதலர்கள், பசுமை விரும்பிகள், பூச்செடிகளின் காதலர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதையெல்லாம் பார்த்து அதோட பேசி தன்னுடைய கவலையை ஆசுவாசப்படுத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அப்படி இக்கட்டான சூழ்நிலையிலே அந்த இயற்கையோடு ஏந்து தன்னுடைய கவலையை மறந்து விடுவார்கள். இவர்களுடைய அமைப்பு நிறைய அந்த தர்மங்கள் பண்ணதுனால தான், சர்வீஸ் பண்ணதுனால தான், வலியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் பார்த்து கருணையை காட்டியதுனால தான் கன்னி ராசிக்கு பதிலாக கண்ணீர் ராசின்னு வச்சிருக்கலாம்யா, எங்களுக்கு எங்க மேல கருணை காட்டுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த கன்னி ராசிக்காரர்கள் ஃபீல் பண்றதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்ப இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல அமைப்புகள் பெறுவதற்கு இவர்களுக்கு வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தருகின்ற அந்த மூன்று பேர் யார் அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல நம்ம கூட கன்னி ராசி பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல ஜோதிடர் gokulakannan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாதாரண மனிதனையும் கோடீஸ்வரனாக மாற்றுகின்ற அந்த மூன்று பேர் அப்படிங்கிற அந்த வீடியோ நம்ம நேயர்கள் மத்தியில ஒரு மிக பெரும் வரவேற்பை பெற்று நிறைய பேர் வந்து நீங்க சொல்றது அப்படியே எங்க வாழ்க்கையில கனெக்ட் பண்ணிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல எங்களுடைய ibc bakthi நேயர்கள் சார்பா மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
சார், இந்த நேர்காணல்ல கன்னி ராசிக்காரங்க, சாதாரணமா இருக்க கன்னி ராசிக்காரங்களை கோடீஸ்வரரா மாத்தக்கூடிய அந்த மூணு பேர் யார் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரங்களுடைய குண இயல்புகள் பொதுவா எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக கன்னி ராசி, இந்த ராசியை வந்து புதன் தான் முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார். இந்த ராசி மேல சந்திர பகவான், அவர் இவர்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, அவர் வந்து ராசி மேல அமர்ந்திருக்கிறார். அப்ப சந்திர பகவானுடைய ஒரு ஆதிக்கமும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ஒரு முழு கட்டுப்பாடு இவர்களுக்கு இருக்கு. அது ஏன் முழு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்றோம்னா, இது ஒரு உபய ராசி, காலச்சக்கரம் என்ற மேஷ ராசிக்கு ஆறாவது ராசி அப்படின்னு சொல்றோம். இந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே இங்கே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற ஒரு அற்புதமான அமைப்பை பெறுறார். என் வீட்டுக்கு நான் ராஜா அப்படின்ற மாதிரி. அதனால கன்னி ராசியில பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகளா இருந்தாலும் கூட அதை கூடுமானவரை தானே சமாளிப்பார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட அடுத்தவர்கள் மீது பழி போடக்கூடிய பழக்கம் இவர்களிடத்துல கிடையவே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் நான் தாயா பொறுப்பு, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி யூகித்து, அதனாலதான் அதை வந்து புதனுக்குரிய சாதுரிய குணம், நுண் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாதுரிய குணமும் நுண்ணறிவும் இவர்களிடத்துல இருப்பதனால ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்ற ஒரு நுட்பமான ஒரு அறிவும் இவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக கருதப்படுகிறது. அதனாலதான் அந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட ஒருத்தர் நட்பு பாராட்டும் போது, ஒருத்தர் பழகும் போது ஒரு நம்பிக்கையோட, ஒரு ஆணித்தரமா, இவர்னால நமக்கு பிரச்சனை வராது, நம்மளை எப்படியும் கரையேற்றிடுவார், காப்பாத்திடுவார் அப்படிங்கிற ஒரு மனநம்பிக்கையோட மனதிடத்தோட பழகலாம் அப்படின்னு ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த புதனுடைய அம்சம் இவர்களுக்கு இருப்பதனால அடிக்கடி நகைச்சுவை உணர்வு, எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஒருத்தர் வந்து ஹேண்டில் பண்றது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதை சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கடந்து போவாங்க. கன்னிராசிக்காரர்கள்ட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான குணம் ஒன்று இருக்கு. இதை நிறைய யூகித்த கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக, கோடீஸ்வரர்களாக வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க. அதாவது எந்த கணக்கு வேணாலும் போடலாம். ஒருத்தர் மனக்கணக்கு போடுறாங்க பாருங்க, அந்த மனக்கணக்கு போடுவதிலே கன்னிராசிக்காரர்கள் மகத்தான சிந்தனை உள்ளவர்கள். இவர்களுடைய அந்த ஆழமான கணக்கை யாருமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்தில் அப்படியே சைலண்டா கூட்டி கழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டி கழிச்சு போடுற விடையை வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் பர்ஃபெக்டாக இருக்கும். வாழ்க்கை கணக்கை போடுவதிலே கைதேர்ந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்போ இவர்களுக்கு முதல்ல அந்த ஒரு மூணு கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூணு கிரகத்தில் யாரெல்லாம் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்றது. இந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பதற்கு முன்னாடி எந்த தொழில் மூலியமா நமக்கு கொடுக்க போறாங்க, எதன் மூலியமா இந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு ஜோதிடத்துல பார்த்தோம்னா கிரக சேர்க்கைகள், கிரக இணைவு, கிரகத்தோட பார்வை, நீங்க பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் வரக்கூடிய தசாபுத்திகள், இதை வச்சு தான் நம்ம வந்து யோகங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த யோகங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த யோகங்களுக்கான தசாபலனும் உங்க வாழ்க்கையில வந்தா, ஆனா தசை வரல, புத்தியாவது வந்துச்சுன்னா, புத்தின்னு சொல்றக்கூடிய அந்த சில வருடங்கள் சில மாதங்கள் நடக்கக்கூடிய அந்த காலங்கள்ல அசால்ட்டா கோடீஸ்வரனா ஆக்கி விட்டு போயிடும். பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் ஒரு தசை வரலைனாலும் கூட அந்த புத்திகளிலே வந்தவர்கள் ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல ஒரு நாள் இரவுல திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, பங்கு வர்த்தகம் இதெல்லாமே முழுக்க ஆளுமை செலுத்தக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா அந்த புதன். அந்த கணக்கு, அந்த கணக்கு தான் இந்த நுட்பம். இந்த இடத்துல இதை போட்டால் இது சரியாக வரும், இந்த இடத்துல இதை பண்ணுனா சரியாக வரும், இந்த இடத்துல இதை நிறுத்திக்கிட்டா சரியாக வருங்கிற தெளிவு புதனை ஆதிக்கமாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர்ல எல்லாம் பல கோடிகளை சம்பாதித்தவர்கள் இருப்பார்கள். அந்த தெளிவு இல்லாதவர்கள் பல கோடியை இழந்தவர்களும் இருப்பார்கள். அப்போ அந்த கன்னிராசிக்காரர்கள் சம்பாதிப்பதற்கு அவர்களுடைய அறிவே மூலதனம், அவர்களுடைய பேச்சே மூலதனம், அவர்களுடைய நுண் அறிவே மூலதனம் அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. அதனாலதான் புதனை அம்சமாக பெற்றவர்களாக சொல்றாங்க. அந்த புதன் இவர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க போறார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவர்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய கிரகம் இது அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. அதைத்தான் வந்து தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தனாதிபதி அப்படிங்கிறதோட நின்று போயிடும். இவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா அந்த தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனே ஒன்பதாம் இடங்கிற பாக்கிய ஸ்தானாதிபதி ஆகும். நீங்க என்னெல்லாம் பாக்கியம் செஞ்சீங்களோ, நிறைய புண்ணியங்கள் பண்ணீங்களோ, நிறைய தான தர்மங்கள் செஞ்சீங்களோ, செஞ்சுக்கிட்டு இருக்கிறீர்களோ, அதையெல்லாம் ஒட்டுமொத்த கிரெடிட் அவங்கள்ட்ட கொண்டாந்து கொடுக்க போற கிரகம் பார்த்தீங்கன்னு சொன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இவர்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் உச்சமும் பெறுகிறார். காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாம் இடம் இவர்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில உச்சம் பெறும் பொழுது ஏழாம் இடம்னாலே நம்ம என்ன சொல்லிடுறோம், பார்ட்னர் அப்படின்னு சொல்றோம். ஒரு கன்னி ராசிக்காரர்கள் ஒரு பார்ட்னரை உயர்த்துவதிலே கைதேர்ந்தவர்கள்.
கன்னிராசிக்காரங்களுக்கு பார்ட்னரா வரவங்க, திருமணம் செஞ்சு வாழ்க்கை துணையா வர்றவங்க எல்லாருமே கொடுத்து வச்சவங்களா சார்?
நிச்சயமா. அதாவது கன்னி ராசிக்காரர்கள் அந்த ஒரு கன்னி ராசிக்கார பெண்ணை ஒரு ஆண் கல்யாணம் முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐடியா அவர் சாதாரணமா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுல இன்னைக்கு உள்ள டெக்னாலஜிலாம் என்ன, அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ராகுவோட இன்னும் கொஞ்சம் சேரும் பொழுது அந்த வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றதா உலகம் முழுவதும் தெளிவு பெறக்கூடிய ஒரு விஷயமா மாத்தி கொடுக்கறது. இந்த ஐடியாவெல்லாம் நுட்பமா கொடுப்பாங்க. அதே மாதிரி முதல்ல கன்னிராசிக்காரர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்கறது என்ன கேட்பாங்கன்னா, கணக்கை கொண்டு வா, இதுவரை எவ்வளோ சேர்த்து வச்சிருக்க, பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, எதிர்கால திட்டம் என்ன, எங்கெல்லாம் உன்னுடைய பணத்தை முடக்க முடியும், எங்கெல்லாம் உனக்கு வரவுகளை வர வைக்க முடியும், உன்கிட்ட வாங்கிட்டு ஏமாத்தினதெல்லாம் யாருப்பா முத, எங்கெல்லாம் இருந்து கொடுக்க முடியும், இந்த கணக்கை கூட்டி கழித்து பார்த்து கேட்டு ஒரு குடும்பத்தை உயர்த்துவதிலே கன்னிராசிக்கார பெண்கள் உச்சமானவர்கள். அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே முடியாது. அந்த கணக்கு போடுற விஷயத்துல பைசா காசு அப்படின்ற விஷயத்துல கூட துல்லியமானவர்கள். அதனாலதான் இந்த புதனுக்கு கணக்கன் புந்தி அப்படின்னு முன்னவர்கள் பேர் வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஆடிட்டிங் தொழில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பேச்சு தொழில்கள், வழக்கறிஞர்கள் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா புதனை ஆதிக்கமாக அம்சமாக பெற்றவர்களாக இருப்பார். அப்படி அந்த சுக்கிரன்கிறது மன வாழ்க்கை மட்டும் இல்லை, பார்ட்னர்னா தொழில் பார்ட்னர். அப்ப கன்னிராசிக்காரர்களால ஒருத்தர் தொழில் பார்ட்னர் உச்சத்துக்கு வர்றார், கணவனோ மனைவியோ உச்சத்துக்கு வர்றாங்க, நல்ல நிலைமைக்கு வர்றாங்க. நிறைய கன்னியில் பிறந்த ஆண்கள் திருமணம் முடிக்கும் பொழுது தன்னுடைய மனைவியை ஏதாவது ஒரு தேர்வு எழுத சொல்லி ஒரு உச்சத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய மனநிலையிலே இருப்பாங்க.
அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்கள வந்து ஒரு அழகுபடுத்தி பார்க்கறது, அவங்களை ஒரு உயரதிகாரியாக மாற்றி பார்ப்பது, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். ஆனா அதே சுக்கிரன் ஒரு வினையும் பார்த்து விட்டு போயிடுறார். அந்த கன்னி ராசிக்கு ரெண்டு ஒன்பது குடையவரான சுக்கிரன் ராசிக்கு ஏழில உச்சம் பெற்றாலும் கூட, உபயத்திற்கு ஏழாம் இடம் என்று கேந்திரஸ்தானத்திலே உச்சம் பெற்றாலும் கூட, இவர்கள் ராசி மேல வந்து நீச்சமும் அடைந்து போகிறார். அப்ப நீங்க எல்லாத்தையும் உயர்வு பண்ணிட்டு ஒரு கட்டத்துல அந்த பார்ட்னர் இவர்களால ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையை கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். அந்த ஏமாற்றத்தை இவர்கள் எப்படி தெரியுமா கடந்து போவாங்க? அந்த ராசிக்கே உண்டான மென்மை குணத்தோட, அதாவது பாட்டு படிக்கிறது, கவிதைகள் படிக்கிறது, புத்தக காதலர்கள், பசுமை விரும்பிகள், பூச்செடிகளின் காதலர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதையெல்லாம் பார்த்து அதோட பேசி தன்னுடைய கவலையை ஆசுவாசப்படுத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அப்படி இக்கட்டான சூழ்நிலைகளே அந்த இயற்கையோடு ஏந்து தன்னுடைய கவலையை மறந்து விடுவார்கள். அப்படி அந்த கவலையை மறந்ததுக்கு அப்புறம் எவ்வண்ணம் கீழே விழுந்தார்களோ அவ்வண்ணம் மீண்டும் உயரத்திற்கு மேலே வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை சுக்கிரன் இவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்.
சார், சுக்கிரன் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பலன் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரியா அந்த பலன்கள் இருக்கும் சார்?
அது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சுக்கிரன் பாதிக்கப்பட்டு போச்சு, பாவ கிரகங்களுடைய தொடர்புல உட்கார்ந்து போச்சு, அல்லது சுக்கிர பகவானுக்கு எனக்கு வந்து அவருடைய தசாபலன்கள் சரியான ஒரு தருணத்துல வரலை அப்படின்ற மாதிரி நிறைய கன்னிராசிக்காரர்கள் கவலைப்பட்டாலும் கூட, உடனே ஐயா புலிப்பாணி ஐயா என்ன சொல்றாருன்னா, கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம், கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்துட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார், அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, ஆடப்பா வைரங்கள் முத்துமாலை வளமாக ஜொலிக்குமடாங்கிறார். எப்படி பாருங்க, சுக்கிரன் உனக்கு கெட்டே போயிட்டாரு, கெட்டவர்களே கண்ணுற்று பார்த்துட்டாலும் அது ஒரு மாதிரி நிலையில கெட்டு போயிருந்தாலும் கூட எந்த அளவுக்கு உங்களை காப்பாற்றி உங்களுக்கு யோகங்களை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு கண்ணுற்று பார்த்த வாக்கிலேயே சுக்கிர பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்றார். என்ன ராசியாதிபதி நிலை அறிந்து சொல்லுங்கிறார். உங்க ராசி பெறுவதற்கு தகுதியான ஒரு அமைப்புல இருக்கணும். ராசியாதிபதி புதன் கெட்டு போயிடக்கூடாது. அந்த சுக்கிரனுக்கு யோகமான லக்னங்களும் இருக்கணும். ரிஷபம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இதெல்லாம் சுக்கிரனுக்கு அசுரகுருவினுடைய டீம்னு சொல்றான். அவர்களுடைய லக்னமாக இருந்து இந்த ராசியும் ஒரு நல்ல அமைப்புல இருந்து இருந்துட்டா அந்த தசை உங்க ஜாதகத்துல இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா, அந்த புத்தி இருக்கிறதுங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா, அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறக்கிறாங்க. அப்ப உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சுக்கிர தசை வாய்ப்பே இல்லை. ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு வாய்ப்பே இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன்.
அப்ப சுக்கிர பகவானுடைய தசாபலன்கள் கடைசியாக வருது. அதனாலதான் கன்னி ராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில பெரும்பங்கு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு ஆறாவது ராசியாக வர்றதுனால அந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்திலே உச்சம் பெறுவதால் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துல முன்னுக்கு வர்றதுக்காக நிறைய கடன்பட்டு வாழ்க்கை முழுவதுமே இஎம்ஐ தவணை ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு கடனுக்குள்ளேயே சஸ்டைன் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னா இவர்களுடைய யோகாதிபதி இருந்தும் அவருடைய தசாபலன்கள் வரல. சரி, சுக்கிர பகவானை விட்டுருங்க, சுக்கிர பகவானுடைய தசை உங்களுக்கு இப்போதைக்கு வரல.
சார், இப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாவது ஆள் யார் சார்?
அதாவது சனி பகவான். என்ன சனி பகவான்கிட்ட இருந்து துன்பத்தை தானே வாங்க முடியும், துக்கத்தை தானே வாங்க முடியும், யோகம் எப்படி கொடுப்பார் அப்படின்னா, இவர்களுடைய அமைப்பு நிறைய அந்த தர்மங்கள் பண்ணதுனால தான், சர்வீஸ் பண்ணதுனால தான், வலியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் பார்த்து கருணையை காட்டியதுனால தான் கன்னி ராசிக்கு பதிலாக கண்ணீர் ராசின்னு வச்சிருக்கலாம்யா, எங்களுக்கு எங்க மேல கருணை காட்டுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த கன்னி ராசிக்காரர்கள் ஃபீல் பண்றதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி பகவான் பூர்வ புண்ணிய கிரகமா வர்றாரு. பூர்வத்துல புண்ணியம் பண்ணிட்டான், அவரே ஆறாம் அதிபதியாகவும் வர்றாரு, ஆறுக்குடைய ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியா வர்றாரு அப்படின்ற ஒரு கவலை கன்னி ராசிக்கு உண்டு. ஆனா மூல நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எதையுமே மூல நூல்கள் இருந்து தான் எடுத்துக்கணும். என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஆதிபத்தியம் இருப்பதால் சனி பகவான் ஆறாம் இட ஆதிபத்திய பலனை கொஞ்சம் கடுமையா குறைச்சு உங்களுக்கு பலன் தருவார், நல்லதை தான் கொடுப்பார். அதுலயும் அந்த சனி பகவான் ராசிக்கு ரெண்டிலே தனஸ்தானத்திலே உங்களுக்கு உச்சமும் பெறுகிறார். காலச்சக்கரத்திற்கு ஏழாம் இடம் கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடம் துலாத்திலே உச்சமும் பெறுகிறார். கொஞ்சம் லேட்டாக கொடுப்பார். லேட்டாக கொடுக்குறதுனா எம்பிட்டு லேட்டாயா, வயசே முடிஞ்சு போயிரும் போல இருக்கே அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் சொல்லுவதை நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா இவர்களுடைய தசாபலன்கள்லாம் பின்னதானே வருது உங்களுக்கு. எடுத்த எடுப்புல பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சந்திரன் செவ்வாயினுடைய ஆளுமைக்குள்ள தானே வர்றாங்க. அப்ப இவர்களுடைய லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் செவ்வாய், இப்போ உதாரணமா தனுசு, மீனம், மேஷம், விருச்சகம், கடகம், சிம்மம், இந்த லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறார். ஆனா கன்னி ராசிக்காரரா இருக்கிறார். இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இவர்களெல்லாம் யோகமா இருப்பாங்க. பின்னாடி வர திசைகள்லாம் சிரமப்பட்டு போயிடும். அதனாலதான் ஆரம்பத்திலே பாயும் புலியாக இருந்த கன்னிராசிக்காரர்கள் காலம் கடந்த பின்பு கண்ணீர் வடிப்பதற்கு காரணமே யோகாதிபதிகளுடைய திசையெல்லாம் இளமை பருவத்திலேயே முடிஞ்சிடும். அந்த காலகட்டங்களில் ஒரு நிறுவனத்தை, ஒரு கம்பெனியை, ஒரு குடும்பத்தை அப்படி தூக்கி உச்சத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டு கடைசியில கிரெடிட் கிடைக்க போகும்போது வீட்டுக்கு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையை பாதக திசைகள் பின்னாடி செஞ்சிடும். இதே நேரத்துல ஒயிட் கலர் ஜாப்னு சொல்றாங்க பாருங்க. இப்போ ஒரு ஆடிட்டரா இருக்கட்டும், ஒரு வக்கீலா இருக்கட்டும், ஒரு ஜோதிஷமா இருக்கட்டும், எதுவாக வேண்டாலும் இந்த புலமை பெற்ற எழுத்து பேச்சு சம்பந்தப்பட்ட கணக்கு சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கெல்லாம் எப்ப வயசு அதிகமாகும், எப்ப மதிப்பு கிடைக்கும் அப்படின்னா, நரைதரித்து மனம் சுளித்து பின் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு முதுமையில தான் செல்வமே சேரும்.
முதுமையில தான் புகழ்பெற்ற வழக்கறிஞர், புகழ்பெற்ற ஜோதிடர், புகழ்பெற்ற ஆடிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய புகழ்பெற்ற ஒரு கவிஞர், புலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமையெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான காரணமே இந்த யோக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, புதன், சுக்கிரன் பிற்பகுதிகளில் வருது. அப்படி வந்து எனக்கு பலன் தரலைன்னா லக்னம் மாறி போயிருக்குன்னு அர்த்தம். இதே கன்னிராசி கன்னி லக்னமாக இருந்தால் நூறு சதவீதம் இந்த சனி பகவானும் இவர்களுக்கு யோககாரகனாகவே வந்து விடுகிறார். எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் தாமதமாக கொடுப்பாரு, ஆனா தரமானதாக கொடுப்பார். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எப்பொருள் தாமதமாக கிடைத்தாலும் கூட தரமானதாக கொடுக்கக்கூடிய பொறுப்பு சனீஸ்வர பகவானுக்கு உண்டு.
லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா கிடைக்குங்கிற ஒரு விஷயம்.
லேட்டஸ்டா கிடைக்கும்.
சார், இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு சாதாரண மனிதர்களையும் கோடீஸ்வரரா மாற்றக்கூடிய மூன்று கிரகம் இதுதான் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. மூன்று பேர் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கையில சில குறைகளையும் சில கஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கு கண்டிப்பா யாராவது இருப்பாங்க. அது யாரு சார்?
நிச்சயமா வந்து இவர்களுக்கு ரொம்ப ஒரு எதிர்மறையான கிரகம்னு சொன்னா செவ்வாய் பகவானை சொல்றான். அது எல்லாத்துக்கும் மேல குருவை சொல்றான். ஏன்னா அவர் தான் நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகல், சுகம், ஏழுங்கிற திருமணம், பார்ட்னர், இந்த நிலைக்கெல்லாம் குரு தான் முக்கியமான கிரகமா வர்றார். அவர் இவர்களுடைய விதிப்படி காலச்சக்கரத்திற்கு இவர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல நீச்சமும் பெறுகிறார். நிறைய கன்னிராசிக்காரர்கள் புத்திரருக்காக, குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்து விடுவார்கள். என் குழந்தைக்காக நான் மறு திருமணம் பண்ணிக்கல, என் குழந்தைய படிக்க வைக்கணுங்கிறக்காக இப்படிப்பட்ட கொடுமையை நான் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் குழந்தைக்கு பெருமை தேடி வரணுங்கிறதுக்காக எனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் என்னுடைய சிரமம் எனக்கு ஆயிரம் வந்தாலும் கூட என் குழந்தை நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாதுங்கிற கண்ணீர் வடிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த குரு சில நேரங்களிலே சோதனைகளை கொடுத்து விடுகிறார். அந்த குரு தனகாரகன் என்ற பெயரையும் பெறுவதால் பெரிய தனங்கள், பெரிய காசு, இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்பயுமே ரெண்டு விதமான பிரச்சனைகள் வருது. நோய்க்கு வைத்தியம் பார்க்க போய் பேய்க்கும் வைத்தியம் பார்க்க வேண்டிய நிலை, ஒரு விஷயத்தை செய்ய போய் இன்னொரு விஷயத்துல மாட்டிக்கிறது, ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் ஏற்படுவது, ஒருத்தருக்கு உதவ போய் இன்னொரு பிரச்சனையை தானே தேடிக்கிறது, இதையெல்லாம் குரு இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதனாலதான் இந்த புதனுடைய பிறப்பே பார்த்தீங்கன்னு சொன்னா வேத ஜோதிடத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு விதத்துல குரு பகவான் இவருக்கு ஒரு தந்தைங்கிற ஒரு அம்சத்தை பெற்று விடுவார். சந்திரனுடைய மகனாக புதன் இருந்தாலும் கூட அது ஒரு பெரிய கதை, ஒரு புராண கதைன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து நிறைய தொடர்புகள், ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் பேசுவதற்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நம்ம முன்னோர்கள் மூல நூல்கள்ல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த புதன் பகவான் இந்த குரு அப்படின்ற ஒரு அமைப்பு வரும்போது அவருடைய வீட்டிலேயே போய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே நீச்சமும் பெறுகிறார் புதன் பகவான். அப்ப இந்த குழந்தை சென்டிமெண்ட்டு, பண சென்டிமெண்ட்டு, சபையில பெரிய மனிதங்கிற பேர் வாங்குறதுல இவர்கள் படக்கூடிய கஷ்டம். கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேரை பெரிய மனுஷனை ஆக்கி விட்டு தான் பெரிய மனுஷங்கிற பேர் வாங்குற நேரத்துல அந்த கிரெடிட்டை பெற முடியாம தடுமாறி வந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை கன்னிராசிக்காரர்கள்ட்ட ஒருத்தர் ஜூனியரா இருக்கிறார், ஒருத்தர் சிசியனா இருக்கிறார்னா அவர் இவர்களை விட புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் அவர்களை உயர்த்தி விடுவார்கள். குரு அப்படிங்கிற அந்தஸ்தை இவர்கள் பெறும்போது ம சிசியனை விட இவர்கள் தாழ்ந்தவர்களாகவும் சிசியனை உயர்த்தி பார்ப்பதிலும் கன்னிராசிக்காரர்கள் பெரிய ஆட்களாக இருப்பார்கள்.
சார், இப்ப யார் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாங்க, அதை வந்து நம்ம எப்படி ஈடுகட்டணும், அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம அவேரா இருக்கணும்ன்ற விஷயத்த சொல்லிட்டீங்க. இப்ப கன்னி ராசிக்காரங்களை கோடீஸ்வரரா மாத்துற அந்த மூன்று கிரகங்கள் சொன்னீங்க. இப்ப அந்த மூன்று பேரையும் தினசரி நம்ம வாழ்க்கையில செய்யற சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் மூலமா சரி பண்ண முடியும், அவங்களுடைய பலனை இன்னும் கூட்டிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன விஷயம் செய்யலாம் சார்?
முதல்ல வந்து ஒரு ஒரு ராசியினுடைய பலம் ரொம்ப முக்கியம். அந்த புதன் பகவானுடைய அம்சம் என்பது இவர்களுக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒன்று. அப்போ புதனுக்கு மகாவிஷ்ணு பெருமாளை நம்ம சொல்கிறோம். இவர்கள் ஏற்கனவே பசுமையினுடைய காதலர்கள்னு சொல்கிறோம். நிறைய பூச்செடி, மரம், செடி, கொடிகள் இதையெல்லாம் வளர்ப்பது, பேணி பாதுகாப்பது இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். பச்சை நிற பொருட்களை தானம் தர்மமாக கொடுப்பது, பச்சை நிற வர்ண ஆடைகள் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த பாசிப்பயிறு கலந்த பச்சை நிறம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப எடுப்பாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது இவர்களுக்கு மிகவும் பிடித்த வர்ணமாக இருக்கும். அதே மாதிரி வெண்மையும் இவர்களுக்கு ரொம்ப பிடித்த வர்ணமாக இருக்கும். இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தானம் தர்மமாக கொடுப்பது. அப்போ வெண்மைனா என்ன கொடுக்கலாம்? அரிசி தானம் கொடுக்கலாம், வெண்ணெய் தானம் கொடுக்கலாம், பால், தயிர் இந்த மாதிரி விஷயங்களை சிவனுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலியமாக இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெறலாம். தானம் தர்மம்ங்கிறது அதற்கு சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை தயார் செய்து கோவிலிலே வர பக்தர்களுக்கு கொடுப்பது. இதையெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் அந்த புதனை வலிமைப்படுத்துவதற்கு மாபெரும் ஒரு பரிகாரமாக இருக்கும். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அந்த சுக்கிரனுடைய அமைப்பு ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் வருது. ஒன்னு ரிஷபம், இன்னொன்னு துலாத்துக்கு வருது. அந்த துலாத்திலே சுவாதி நட்சத்திரம் அப்படின்ற நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்திலே ஜனித்தவர் தான் நரசிம்மர். பிரதோஷ வேளையிலே பிறந்தார். அப்படி கன்னிராசிக்காரர்கள் ஒவ்வொரு புதன்கிழமைகளையும் நரசிம்மரையும் பிரதோஷ காலங்களிலே சிவனையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்து வர மாபெரும் வெற்றிகளை இவர்கள் தேடி பெறலாம். அதே போல பெருமாளுக்கு தாயாருக்கு துளசி சாற்றி வழிபாடு செய்வது கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். எழுதக்கூடிய விஷயங்கள் கன்னிராசிக்காரர்கள் மனனம் செய்வதிலே கன்னிராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் மனக்கணக்கு போடுவதிலே தெளிவானவர்களாக இருப்பதால் இவர்களுக்கு நடக்க வேண்டிய எதிர்கால திட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மனதிலேயே சொல்லிக்கொண்டே இருந்து அது நடக்கணுங்கிற ஆத்மார்த்தமாக நினைத்தார்கள் என்றால் நிச்சயம் அந்த புதன் இவர்களுக்கு வழிவிடுவார். அந்த நினைப்பை ஒரு பெருமாள் ஆலயத்திலே உட்கார்ந்து நினைக்க வேணும்னு சொல்றேன். புதன்கிழமைகள்ல புதன் ஓரையில நீங்க பெருமாள் கோவில்ல போய் உட்கார்ந்து கருடாழ்வாருக்கும் பெருமாளுக்கும் இடைப்பட்ட ஒரு ஓரமாக உட்கார்ந்து உங்கள் எதிர்கால திட்டங்களை கணக்கிட்டீர்கள் என்றால் கன்னிராசிக்காரர்கள் மாபெரும் வெற்றியை பெறுவார்.
சார், இப்ப சனி பகவான் அவருக்கான எளிய பரிகாரம் என்ன சார்?
பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த மூலிகை செடிகள், இயற்கை பூச்செடிகள் வளர்ப்பதிலே பெரிய ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதுல இங்கிருந்தே சனி பகவானுக்கு பரிகாரம் எடுக்கலாம். கன்னிராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய மூலை, அதை என்ன சொல்லுவாங்க, சனி மூலைன்னு கூட சில நேரங்களில் சொல்லுவாங்க. அந்த ஈசானிய மூலையில சோற்றுக்கற்றாழை, அருகம்புல் வளர்த்து வர நல்ல செல்வ செழிப்புகள் வீட்டில் ஏற்படும். அதை வந்து இவங்க தண்ணி ஊத்துறது, பராமரிக்கிறது, பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெரிய சிறப்பு. அந்த அருகம்புல்லை எடுத்து வீட்டிலே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்ய கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வெகுவாக குறையும்.
அதே போல உழைப்பாளர்களுக்கு நிறைய அவர்கள் தானம் தர்மம் செய்வதை கொஞ்சம் ரகசியமாகவே செய்து வர, ஏன்னு சொன்னா இவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் செய்து வர பெரிய வெற்றிகள் இவர்களுக்கு தேடி வரும். இதெல்லாம் சனி பகவானுடைய ஒரு பூரண அருளை இவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
சரி, இப்ப மூன்று பேர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போறாங்க. உங்களுக்கு இந்த மூணு பேர் ஆக்டிவ் ஆகணுமா, உங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகம் கொட்டணுமா, இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
நிச்சயமா முதல்ல வந்து கோடி அப்படின்னு சொன்னாலே அது பெருந்தனம், வெகு தனம் அப்படின்னு சொல்றோம். அது ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே குரு அவர் தான் வந்து பெருந்தனம். மற்ற கிரகங்கள் எல்லாம் செல்வங்கள், ராகு எல்லாரும் கொடுத்தாலும் கூட அது நிலைத்து தலைமுறைக்கும் செல்வம் சேர்ப்பதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா குருவை மையமா வச்சுக்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பாவ கிரகம் அப்படின்ற அமைப்பு பெறுது. ஆனா குருவோட வீட்டுல தான் இவர்களுடைய ரேவதி நட்சத்திரமும் போய் இருக்கு, இவர்களுடைய ராசியாதிபதி நட்சத்திரமும் இருக்கு. அப்ப முதல்ல நமக்கு எங்க பிரச்சனை இருக்குதோ அதை சரி பண்ணணும். அப்ப புதனுக்கே உண்டான அந்த திருவெண்காடு, அந்த இடத்துல ஒரு குரு சாபம் இவர்களுக்கு நீங்க அங்க இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை மாசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பூர நட்சத்திர தன்று அந்த அகோர மூர்த்தியை போய் இவர்கள் பார்த்து வழிபாடு செய்ய கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய குருவினால் வரக்கூடிய தோஷம் என்பது நிவர்த்தி ஏற்படும். அதற்கப்புறம் அங்கேயே இருக்கக்கூடிய எல்லா மூர்த்திகளையும் வழிபாடு செய்த பின்பு இவர்கள் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கு வீட்டிலே எப்பொழுதும் மாவிலை தோரணம், புதன்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள்ல ஒரு பசுமையா அப்படி கட்டிக்கிறது, அதில் மஞ்சள் குங்குமம் வைத்துக்கிறது தனவரவை இவர்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதே போல இவர்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் ஒன்று இருக்கு, ஒரு கோவில் ஒன்று இருக்கு. இவர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் யோககாரகன், ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி யோக கிரகம், ஒன்பதுக்குடைய பாக்கிய கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் யோக கிரகம். அப்ப இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல அமைப்புகள் பெறுவதற்கு இவர்களுக்கு வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இரணியூர் குபேரன் கோவில். ஆட்கொண்டநாதர் சிவபுரம் தேவி அப்படின்னு இருக்கு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் போற வழியில இரணியூர் எட்டு கிலோமீட்டர் அங்க இருக்கக்கூடிய ஆட்கொண்டநாதரும் சிவபுரம் தேவி. அங்க என்ன சிறப்பு அப்படின்னா குபேரர் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த குபேரர் முறுக்கு மீசையோட அருவாயோட பச்சை பட்டுடுத்தி இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அங்கே பைரவர் இருக்கிறார், அங்கே அஷ்டலட்சுமிகள், நவ துர்க்கை எல்லாரும் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அப்ப சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லோருடைய அருளும் கிடைக்கும். ஏனென்றால் புதனுக்கு குபேரரே அம்சமாக சொல்றோம், பச்சை பட்டை குபேரருக்கு அம்சமாக சொல்றோம். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் அந்த ஸ்தலத்திலே ஒரு புதன்கிழமை சென்று வழிபாடு செய்து வரும்போது மாபெரும் செல்வ வளங்களையும் செல்வாக்களையும் குபேரர் அருளால் பெறலாம்.
சார், இப்ப நிறைய விஷயம் கன்னி ராசிக்காரங்களுக்கு பேசணும். என்ன உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைச்சாலும் இந்தந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வா சொல்ற மாதிரி இருந்தா அது என்னென்ன விஷயம்?
நிச்சயமா கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே வந்து பணம் சேமிப்பு அப்படின்ற விஷயத்துல ஸ்திர சொத்துக்களை சேர்த்துட்டா ஃப்யூச்சரில் நல்லா இருக்கலாம். சிற சொத்துனா ஒரு வாடகை வர்ற மாதிரி ஒரு வீடு இடம் அப்படின்னு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்கேன், எனக்கு பின்னாடி இதெல்லாம் பலன் தரும், என் பிள்ளை பார்த்துக்குருவாங்க, என் பிள்ளையை படிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் இன்னொருத்தரை சார்ந்து இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய பிற்பகுதியிலே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திற்கு வர வேண்டிய நிலை வந்து விடுங்கிறதா இதனுடைய முக்கியமான நிறம். ஏன்னு சொன்னால் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அது ஒரு சரராசியாக இருக்கிறதுனால செல்வம் வரவு எந்த அளவு இருக்கிறதோ அது போகும் வழி அதை விட கன்னிராசிக்கு இருக்கும்.
இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா அது என்ன நிறம்?
பச்சை நிறம், வெண்மை நிறம், நீல நிறம் இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்குது. சில நேரங்களில் கருப்பு, நாவல் பழ கலர், யானை கலர், கிரே கலர்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்குது. உணவுல வந்து பாசிப்பயிறு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. அதே போல் இவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த எல்லா முக்கியமான தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வர்ணங்களை பயன்படுத்தும் பொழுது நல்ல செல்வ வளங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண்களாக ஐந்தாவது எண் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆதிக்க எண். அதே போல் ஆறு, எட்டும் கூட சில நேரங்களிலே கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குது. ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுக்குரிய ஐந்து இந்த எண்ணை இவர்கள் பயன்படுத்தும் போது வாழ்வில் சகல வளங்களையும் பெறலாம்.
சார், கன்னி ராசிக்காரங்க கண்ணுல இந்த ஒரு வீடியோ மட்டும் பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க காலத்துக்கும் வந்து இது ஒரு பொக்கிஷமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்க சாதாரணமா இருக்கீங்க, இந்த விஷயங்களை எல்லாம் செய்யறதின் மூலமா உங்களுக்கான கோடீஸ்வர யோகத்தை நீங்களும் பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பதிவு கொடுத்திருக்கீங்க. நிச்சயம் இதை பார்க்கின்ற நேயர்கள் இதை பின்பற்றி அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த விஷயங்களுக்கும் நன்றி சார்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. குருவாழ்க, குருவே துணை.
ஏழுமலை இறைவா, என்னை வாழ வைக்கும் தலைவா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா.
சார், இந்த தெய்வீக குரல்னால தான் வந்து தர்மபுரம் ஆதீனத்துல வந்து ஆஸ்தான பாடகரா உங்களை வந்து நியமிச்சிருக்காங்களோ?
ஆமாம், கிராமிய இசை கலாநிதினு பட்டம் கொடுத்து ஆதீனத்தினுடைய ஆஸ்தான பாடகராக அறிவிச்சிருக்காங்க.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ்.
அது ஒரு பெரிய சந்தோஷம்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.